மேம், ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிடம் ரீதியாகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெண்கள் இதை இதை பண்ணணும், இதை பண்ணா இந்த மாதிரி நல்லது நடக்கும்னு பேசியிருக்கோம். ஆனா ஆண்களுக்கு எதுவுமே கிடையாதா மேம்? ஆண்கள் என்னதான் செய்யணும்?
ஆனா ஆண்மகன் காமிக்கிறதில் ஆணவத்தையும் அதிகாரத்தையும் காமிக்காதுங்க பெண்ணுகிட்ட. அதனால பெண்ணை வந்து ஆண் ஆள தெரிந்தால் அவன் தான் மிகப்பெரிய உலகத்தை ஆளக்கூடிய மிக சக்தி படைத்தவன். இப்போ வந்து ஒரு மனைவி தன் மேல அன்பு அக்கறையுடன் கேரிங்கா பேசும்போது அவளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து உட்கார்ந்து பொறுமையாக எந்த ஆண் கேட்கிறானோ அந்த வீட்டில் செல்வ நிலை தங்கும்.
கேட்கணும்.
என்னைக்கு என் பொண்டாட்டி தான் முதன்மை, அதுக்கப்புறம் என் குழந்தைங்கன்னு சொல்றாங்களோ அப்பதான் அந்த பெண் மதிக்கப்படுகிறாள். பெண் வந்து சமைக்கணும், கண்டிப்பாக சமைக்கணும். அது ஆண் கண்டிப்பாக உட்கொள்ளணும்.
ம்.
எந்த இடத்துக்கு எவ்வளவு தூரம் அவன் வெளியே போனாலும் தன் மனைவியை தேடி அவள் சமைச்சு வச்சிருப்பா, எனக்காக உட்கார்ந்துருப்பான்னு சொல்லிட்டு தேடி வரணும். எங்க பெண் அவமதிக்கப்படுகிறாளோ அங்க செல்வ நிலை தங்கவே தங்காது. பெண்ணை ஆள தெரிந்த ஆண்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், உலகத்தை ஆண்டவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அதனால
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் jayanthiRavi. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிடம் ரீதியாகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெண்கள் இதை இதை பண்ணணும், இதை பண்ணா இந்த மாதிரி நல்லது நடக்கும்னு பேசியிருக்கோம். ஆனா ஆண்களுக்கு எதுவுமே கிடையாதா மேம்? ஆண்கள் என்னதான் செய்யணும்?
ஆண்களுக்கும் நிறைய இருக்கு. ஆண்கள் பெண்ணை மதிக்க கத்துக்கொள்ளணும்.
ஆ. ம்.
ஆண் என்பவன் ஆளுபவன் தான், ஆனால் அவன் ஆள தெரியாமல் ஆளுகிறான். ஒரு ஆண் வந்து பெண்ணை மதிக்கவே மாட்டான்.
ம்.
நிறைய பெ நிறைய ஆண்கள் பெண்ணை மதிக்கும் போது உயர்வான நிலைக்கு போயிருக்காங்க.
ஓகே.
பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணை கிட்ட பேசும்போது அந்த பெண்கிட்ட நல்லா பேசுவான். பார்த்தீங்கன்னா பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து அவ சரியான இந்த வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அவதூறாக அவ முன்னால் பேசின வார்த்தைகளை பின்னால் வேற விதமாக பேசுவான்.
ம்.
அப்பங்கும்போது அந்த ஆண் அந்த ச பெண்ணுடைய கர்மா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அவன் ஆக்டிவேட் பண்ணுவான் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வீட்டுக்கு போனால் மனைவியை மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே வந்து மனைவி வந்து மதிப்பா, ஆணை மதிப்பா. அவன் திரும்பி பதிலுக்கு அவன் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கலங்கணுன்னு தான் அவளுடைய வேற ரூபம், காளி ரூபம்னு சொல்லுவாங்களே, அந்த ரூபத்தை அவள் எடுப்பா. அது எடுக்கும் போது தான் அங்கே செல்வ நிலை குறைய ஆரம்பிக்கும். எப்போ வந்து ஒரு மனைவி தன் மேலே அன்பு அக்கறையுடன் கேரிங்காக பேசும்போது அவளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவள் பேச்சுக்கு காது கொடுத்து அவன் வந்து ஓகே நான் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவள் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசினாலோ பத்து வார்த்தை பேசினாலும் உட்கார்ந்து பொறுமையாக எந்த ஆண் கேட்குறானோ அந்த வீட்டில் செல்வ நிலை தங்கும்.
கேட்கணும்.
ஏன்னா அந்த வீட்டு மனைவி மனசு கூலாவா, அவள் ஒப்பிக்கிறதுக்கு ஒரு இடம் கேட்குறா.
ம்.
ஒரு ஒப்பிக்கிறதுக்கு ஒரு இடம் கேட்கும்போது அவன் இடம் கொடுக்கலன்னா அவள் வேற இடத்துல போய் ஒப்பிக்கும் போது அங்கே வீட்டில் நிறைய தகராறு.
ம்.
அப்போ மனைவிக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தா அது அதுதான் சுக்கிரனுடைய வலிமை. மனைவிங்கிறது சுக்கிரன், அவனுக்கு முக்கியம் கொடுக்கும். ஒரு ஆண் வீட்டுக்கு நுழையும் போது ஏதாவது பூவோ ஸ்வீட்டோ மனைவிக்கு கொடுக்கணும். நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். உங்களுக்கு பொண்டாட்டி பிடிக்குமா குழந்தைங்க பிடிக்குமான்னு கேட்டால் குழந்தைங்க தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆணும் சொல்லுவாங்க. பொண்டாட்டியை அடுத்த பட்சமாக்குறாங்க.
என்னைக்கு என் பொண்டாட்டி தான் முதன்மை, அதுக்கப்புறம் என் குழந்தைங்கன்னு சொல்றாங்களோ அப்பதான் அந்த பெண் மதிக்கப்படுகிறாள். அவன் நினைக்கிறான் என் பிள்ளைகள்கிட்ட நல்ல பேர். அந்த பிள்ளைகள் ஒரு குறி குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் அவங்க கூட ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய துணையை தேடி பறந்துருவாங்க. கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ற அந்த மனைவி, அந்த மனைவியை குழந்தைங்ககிட்ட கூட விட்டு கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்போ அந்த குழந்தைங்கிட்ட அம்மாவுக்கு அப்புறம் தான்டா நீங்களாம், அவ இல்லாமல் நீங்க இல்லை அப்படிங்கிறத ஒரு கோடிட்டு காமிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்களும் சரி அந்த மனைவியும் சரி பெருமிதமாக இருப்பாள். அதனால அந்த மனைவிகிட்டே சொல், பிள்ளைகள் தான்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்லுவாய்.
ம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் பிள்ளைகள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. இல்லை எல்லாரை விட நீ தான் முக்கியம் சொல்லும்போது கணவன் சொல்லணும்.
கணவன் சொல்லணும்.
அங்க சொல்லும்போது அவள் பெருமிதம் கொள்வாள், அவள் மனசுக்குள்ளே பூரிப்பாள். வெளியில வந்து இல்லை இல்லை அவங்கள சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ விட்டு கொடுக்கிற தன்மையா இருந்தாலும் மனதுக்குள் அவள் அவ்வளோ நிறைவான ஒரு பூரிப்போடன் இருப்பாள். அதுதான் முதல்ல முக்கியம். அது எந்த ஆணும் செயல்படுத்த மாட்டாங்க. அடுத்தால என்ன பார்த்தீங்கன்னா சமையல். சமையல் வந்து பெண் வந்து சமைக்கணும், கண்டிப்பாக சமைக்கணும். அது ஆண் கண்டிப்பாக உட்கொள்ளணும்.
ம்.
எந்த இடத்துக்கு எவ்வளவு தூரம் அவன் வெளியே போனாலும் தன் மனைவியை தேடி அவள் சமைச்சு வச்சிருப்பா, எனக்காக உட்கார்ந்துருப்பான்னு சொல்லிட்டு தேடி வரணும். அந்த சமையல் நல்லா இல்லாட்டா கூட நல்லா இருக்குன்னு அவன் வாயார ஒரு தடவை சொல்லிட்டானாலும் அவன் அடுத்தடுத்து அந்த கணவருக்காக திரும்ப திரும்ப விதவிதமாக சமைக்க முயற்சி பண்ணுவான். பரவாயில்ல, இதுல உப்பு அதிகமா போட்டுட்டேன், இதுல புளியை அதிகமா போட்டேன், எங்க அம்மா சமையலுக்கு ஈடு வரல அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிசன் பண்ணும்போது அவளுக்கும் சமையல் மேல பிடித்தனம் இல்லாமல் அதை விட்டு வெளியே வரா. உனக்கு எதுக்கு நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கடையில் வரும்போது வாங்கிட்டு வாங்க சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகுது.
ம்.
பிடிச்சிச்சோ பிடிக்கலையோ உன் உணவு ரசமோ ஊறுகாயோ வெறும் சாதம் வச்சு ஊறுகாய் தட்டு கொடுத்தா கூட அது அற்புதமா இருக்கு, நீ வடித்த சாதத்தில் உதிரி நல்லா இருக்கு அப்படிங்கிறத அந்த சாதத்தை கூட உங்களுக்கு வர்ணிக்க தெரிஞ்சிச்சுன்னா அவள் அடுத்தது வைக்கிற இது. எப்பவுமே ஒரு பெண் வந்து பிறக்கும் போதே அகப்பையுடன் பிறக்க மாட்டா. அவ வந்து அம்மா வீட்டு சின்ன குழந்தையா ரொம்ப செல்ல பிள்ளையா வளர்ந்துருப்பா. அவ புருஷன் வீட்டுக்கு வரும்போது தான் அந்த புருஷனுக்காக, அம்மாவுக்காக செய்யாததை, அப்பாவுக்காக செய்யாததை உங்களுக்காக செய்ய ஒருத்தி முயற்சி பண்ணுவா. அந்த முயற்சியை நீங்க என்கரேஜே பண்ணாமல் அந்த பெண்ணை அவமதிக்கும் செயல் வந்து எங்க பெண் அவமதிக்கப்படுகிறாளோ அங்க செல்வ நிலை தங்கவே தங்காது.
ஓகே.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களோட வாழ்ந்திருக்காங்க.
ம்.
ஆனால் வீட்டில் உள்ள பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுத்துருப்பாங்க. அந்த வீட்டில் உள்ள பொண்டாட்டியை விட்டு கொடுக்காமல் நிறைய பெண்களையும் வச்சிருப்பாங்க.
ஓகே.
ஆனால் பெ அந்த பெண்ணை வந்து என் வீட்டில் ஒரு மகாராணி தான், அந்த மகாராணி அவள் ஒருத்தி தான் சொல்லிட்டு எவன் வச்சிருக்கானோ அவன் சக்ஸஸ் ஆகுறான்.
ஓகே.
அதனால உங்களுடைய மனைவியை நீங்க என்ன எதுவும் தெரியாது, ஆனா உங்கள் மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த எத்தனை யார் சொல்லி கொடுத்தாலும் அவள் தப்பான உங்க வார்த்தையில் பேசினாலும் அவளை நீங்க மதிச்சு மதிக்க மதிக்க அவள் தவறு கொள்ள தவறு கூட திருத்திக் கொள்வாள்.
ம்.
நான் இந்த வார்த்தைகள் பேசக்கூடாது, என்ன சுத்தினாலும் அவன் என்னதான் தேடி வருவான் என் கணவன் அப்படி சொல்லிட்டு கண்ணகி போல் காத்திருக்கும் திறன் வாய்ந்தவளாகவும் மாறி விடுவாள். அதனால் நீங்க வந்து உங்க மனைவியை நீங்க மதிக்கணும். மதிச்சிட்டீங்கனாலே அவள் சிறந்த பெண்மணியாக இருப்பாள். ஆனால் பெண்கள் வந்து பெண்களை மதிக்க ஆண்கள் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி வீட்டுக்குள் வரும்போதே அவன் வந்து கத்தல் அதிகமாக அதிகார தோரணை கத்தல் எங்க வந்து அவன் சூரிய காரகத்துவத்தை அதிகமாக எடுக்கிறானோ, சூரியன் சுக்கிரன் பகை, அவன் அதிகாரத்தை கையில் வைத்திருந்தாலே அவன் பக்கத்தில் சுக்கிரன் நலு வராது.
ம். ம்.
அவன் வீட்டுக்குள்ள வரும்போதே அதிக ஏய் அதை பண்ணியா, ஏய் இதை பண்ணியா அப்படிங்கிற அதிகார சூரியனுடைய காரகத்துவத்தை எடுத்துட்டாலே சுக்கிரன் வந்து மறைஞ்சு போயிடுவாள், ஒளிந்து விடுவாள். அப்பங்கும்போது அங்க மனைவிங்கிறவள் உங்ககிட்டே நிற்க மாட்டாள்.
நிக்க மாட்டாங்க.
அப்பங்கும்போது செவ்வாய் காரகத்தை கோபப்படலாம். ஆண்பவன் கோபம் வீரியம் ரெண்டு விதம் உண்டு. சூரியனும் செவ்வாய். செவ்வாய்ங்கிறது வீரியம், ஆசை, பற்று அதெல்லாம் உண்டு. சூரியன்கிறது வந்து உங்களுக்கு அதிகாரம், தலைமை அதை மாதிரி உண்டு. அப்ப நீங்க சூரியன் காரகத்துவத்தை எடுக்கக்கூடாது. சூரியன் காரகத்துவத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, ஆண்கள் எடுத்தீங்கன்னா சுக்கிரன் கீழே வராது, சுக்கிரன் உங்ககிட்ட வரமாட்டான்.
ஓகே.
சுக்கிரன் வந்து சுக்கிரன் காரகத்துவம், அதுல சூரிய ஒளி பட்டுச்சுன்னா உங்களுக்கு வேல்யூ இல்லைன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் சூரிய காரகத்துவம் அதிகார திமிராக உங்க வீட்டில் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா மனைவி கிட்ட அருகில் வருவாளான்னா வரமாட்டா அப்படிங்கிறது. அதே இது கோவப்படலாம், வீரியம் வீரம் எல்லாமே செவ்வாயுடைய காரகத்துவம், உடல் செவ்வாயுடைய காரகத்துவம், உடல் மேல் பற்று அது செவ்வாயுடைய காரகம். இதை நீங்க கோவப்படலாம், கோவப்படுற இடத்துல அரவணைப்பு உருவாகும், அதிகாரம் இடத்தில் அரவணைப்பு வராது.
ம். உருவாகாது.
அதனால நீங்க வந்து ஆண்கள் வந்து நான் ஆண்மகன் காமிப்பதில் கோவத்தை காமிங்க, ஆனா ஆண்மகன் காமிக்கிறதில் ஆணவத்தையும் அதிகாரத்தையும் காமிக்காதீங்க. பெண்ணுகிட்ட காமிச்சிங்கன்னா அங்க பெண் ஒர்க் அவுட் ஆகவே மாட்டா, அவள் விலகி நிற்பாள். ஏன்னா சூரியன் பக்கத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அஸ்தங்கமாகிவிடும். ஆனா உங்க அதிகாரத்தில் எதுவுமே பக்கத்தில் நிற்காது. அது அப்ப மனைவி எப்படி நிற்பா?
ம். நிச்சயமா.
அதனால பெண்ணை வந்து ஆண் ஆள தெரிந்தால் அவன்தான் மிகப்பெரிய உலகத்தை ஆளக்கூடிய மிக சக்தி படைத்தவன். நிறைய ஆண்களை நீங்க உதாரணமாக எடுத்துக்கிட்டாலே போதும், பெண்ணை ஆள தெரிந்த ஆண்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், உலகத்தை ஆண்டவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அதனால ஆள தெரிந்த ஆண் வந்து சிறந்தவன்,
ஆ பொதுவாவே வந்து அன்புன்ற ஒரு விஷயம் வந்து எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் ஆண் வந்து தன்னுடைய மனைவி மேல, தான் வீட்ல இருக்க பெண்கள் மேல அன்பும், மரியாதையும் குடுக்குறான்னா, அவன் நிச்சயமா ஒரு வெற்றி பெற்ற ஆணா இருப்பான் அப்படின்னு.
பெற்ற ஆணாக தான் ஆமா
இது என்னன்னா, பொதுவாவே சமூகத்துல வந்து குடும்பத்துக்கா இருக்கட்டும், என்ன ஒரு விஷயத்துக்கா இருக்கட்டும், பெண்கள் பெண்கள்னு பெண்கள் மேலேயே ஒரு கவனத்த குடுப்பாங்க. ஆனா இது வந்து ஒரு மறுபக்கம் மாரி தான். ஆண்களுக்கும் இந்த மாரியான நெறிமுறைகள் இருக்கு.
இருக்கு, நடந்துக்கணும்.
ஆண்களும் இப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பல விஷயத்த முக்கியமாவே நிஜமாவே அந்த பல முக்கியமான தகவல என்னோட பகிர்ந்திருக்கீங்க.
ஆமா,
ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா, நன்றி.